நீங்க பக்கத்துல வந்து ஆரம்பிக்குது. சீக்கிரம் வந்தாங்க.
ஏண்டா?
எத்தனை நாள் சொல்றேங்க?
என்ன கண்ட உடனே
ஏ பட்டு மிளகா வேர் புடுங்கி பக்கா சூரினா.
டேய்,
யாரா வந்து
என்ன கண்ட உடனே ஏன்டா ஓடணும்? ஏன்
ஐயா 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 அடிக்காதியா ஐயா.
ஏன் ஓடணும்? ஏன்டா ஏன் ஓடணும்?
கருமாதமெல்லாம் இருக்குது.
ஏய், புண்ணி மண்ணு போடா. ஏன்டா ஓடணும்?
ஏய், இங்க வாடா.
என்ன கண்ட உடனே நான் வந்தனே, எங்கடா போய் விட்டா?
உன்னை கண்டாடணும். உன்னை
ஏண்டா எங்கடா போயிட்டான்?
ஏய், உன்னை கண்டாடணும்.
ஏய்,
ஓடியா ஓடியா ஓடியா.
எங்கடா போய் விட்டான்?
ஏய், பயந்துன்னு போய் ஓடிட்டான்.
ஏய், எங்க போய் விட்டான்?
பயந்து விட்டான்.
எங்கடா போய் போயிட்டான்?
என்ன பண்ணுவா? உன்னை கண்டா பயமா இருக்குதே.
எப்படிடா பையன் கண்டா?
என்ன பண்ணுவா? இப்ப பயம் இருக்குது, எனக்கே பயம் இருக்குது.
அப்படியா?
அவனுக்கு பயம் இருக்காதா?
அப்படி இருந்தாலும் சீக்கிரமாக ஓடிட்டு சென்று
தாத்தாவே பயந்துருக்கிறாரு.
தாத்தாவா? தாத்தாவா? ஏண்டா அங்க என்ன
கீழே மடுப்பங்கால மாத்தி குடுறான்.
என்னடா அங்க உட்காரு?
ஏய் ஓடி சென்று அவனை சீக்கிரமாக கூட்டி வர வேண்டும்.
ஓடி அடிச்சேன்ட்டு பயந்துட்டு போனோம்னா கூட்டின்னு வரணும்.
ஆமா
உன்னோட இருந்தவனை உன்னை கண்டாலே பயந்துக்கிறானே.
ஆமா, என் பக்கத்துல இருந்தா அவனை ஓடி சென்று சீக்கிரமாக கூட்டி வர வேண்டும்டா.
ஆமா, அப்படியா போய் கூட்டின்னு வரணும்.
ஏய் ஆமா,
குதிச்சு குதிச்சு வருவான், பைத்தியக்காரனாட்டம் வருவான்.
பைத்தியக்காரனா அங்க பாரு, கரடி தலையாட்டம் வச்சுக்கிறேன் கருமாந்திரம்.
அவனை கண்டா
பார்த்தாலே பயமாக்குதுடா டேய்.
தான் நினைக்க பயப்படுது.
அந்த பக்கமே மிதிக்க முடியல.
அவன் தான்
என்ன சொன்னான் அவன்?
கூட்டின்னு வான்றான்.
ஏய், என் பேர் சொல்லி கூப்பிட்டதான் வருவான்.
என்ன பேரு?
பானையான்னு கூப்பிட்டா வருவானா?
ஓ பானை.
பானையா?
நல்லா விளக்கமா சொல்லு, காது எல்லாத்துக்கும்.
ஓ பானையான்னு கூப்பிட்டா வருவானான்னு சொல்றா.
ஓ பானைன்னு கூப்பிட்டா வந்துருவா. நீனு பொய் சொல்ல மாட்டேல, பொய் சொல்ல மாட்டேல.
ஆமாடா. என்னது பொய் சொல்ல மாட்டேன்,
என்ன சார்?
சத்தியமா?
சொல்ல மாட்டேன்டா.
ஏன்
ஏய், என்ன என் ஃபிங்கர் வந்துச்சா உன் ஃபிங்கர்
ஏ மகாராஜா,
என்ன லாக் போட்டா?
அதே லாக்கு தான். நீ ஃபிங்கரை க்ளோஸ் பண்ணு.
ஐயா மகாராஜா, ஓ பானான்னு கூப்பிட வந்துருவான்னு சொல்லிட்டான்.
ஏண்டா அப்படியா?
இரு, நீ க்ளோஸ்
ஆமா,
எப்படி?
பண்ணு.
ஓ பானான்னு கூப்பிட வந்துருவானா.
ரெண்டு ஃபிங்கர் மூணு ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கலாங்க.
ஓ பானேன்னு
சரி சரி, எனக்கு அந்த பாஸ்வேர்ட் மறந்து மறந்து போகுதுப்பா. அதனாலதான்
ஐயா கும்பிடுறேன் கும்பிடுறேன் கும்பிடுறேன்.
நான் கேனா
போவான்.
பைத்தியக்காரனா?
பைத்தியக்காரன் சொல்லி
ஏண்டா நான் பைத்தியக்காரனா இல்ல அவன் பைத்தியக்காரனா?
பாரு, போட்டோ பிடிக்க வர அளவுக்கு
அப்படியா?
போகலாம். ஏன்
நான் ஒன்னும் சொல்லி நான் வாங்க முடியாது. அவன் தான் பைத்தியக்காரன்.
அப்படியா?
ஆமா, ஆ
அப்படி இருந்தாலும் அவன் பேரு என்ன பேரு? உண்மையான பேரு கேட்டு வர வேண்டும்.
கேட்டு வரேன் ஐயா, கேட்டு வரேன் கேட்டு வரேன்.
கேட்டு வாடா.
ஏய், உண்மையான பேர் சொல்ல நீ.
அதான்டா பேர் சொன்னேன்.
ஏய்,
பானேன்னு கூப்பிட்டு
சீட்டு எங்க பேசுறாங்க?
அப்படி சொல்ல மாட்டான். அவன் ஒழுங்கு மாதிரி சொல்லு பேரு. பானை.
ஒழுங்கா சொல்லு.
ஓ பானை.
சேனாதிபதினு கூப்பிட்டா வருவானா?
ஏய் ஏய், பானை நான் யாருக்கிட்ட சொன்னா?
ரிச்சி வீக்கா பத்திரமாங்க இல்ல.
இது என்ன கீரல்?
யாரு கிட்ட சொன்ன?
பைத்தியக்காரங்கிட்டே.
அவன உங்ககிட்ட சொன்னேன்.
என்ன பேரு தெரியல.
இங்க பாரு, கீரல் வந்துக்குது.
நான் சொல்லிட்டு வரேன். ஐயா மகாராஜா, ஓ பானான்னு கூப்பிடலாம்.
டேய்,
என்ன சொல்லுங்க.
கீரல் விழுந்துக்குது.
அது கிராச் கார்டு இன்னும் எங்க கேமரா விட்டல.
ஓ பானான்னு கூப்பிடலாம்.
கிராச் கார்டு
ஓ பானை, ஓ பானை,
ஓ பானேன்னு
என்னடா சொன்னேன்?
பானேன்னு கூப்பிடணும்.
எப்படா சொன்னேன் பானையான்னு கூப்பிட சொல்லி? எப்படா பானையான்னு கூப்பிட சொன்னேன்? கேன
ஐயோ, நான் பைத்தியக்காரனாடாப்பா.
நான் கேனமா இல்ல நீ கேனடா? நான்
ஏ பொறுமையா இருடா, டே பையா.
கபடிடா டேய் தூத்துக்கு வாடா. ஏய் நீ வாடா, இங்க வாடா, நீ இங்க வாடா, பாத்துக்கிட்ட வாடா வாடா. அப்படி இரும்பு கடைக்கு எழுதி வச்சிருவேன்.
யாரு?
வாடா
ஏண்டா
வாடா, பாத்துக்கிட்ட வாடா, கூட்டின்னு வாடா.
வரணுமாடா? யாரு கூட்டிட்டு வரணுமா?
வர சொல்ற ஒருத்தன் வர சொல்றாங்க.
டேய் நண்பா, சீக்கிரமா போய் கூட்டிட்டு வரணும்.
நீ மட்டும் வந்துடாத, நீ மட்டும் வந்துடாத.
கூட்டின்னு வரணுமா?
கூட்டிட்டு வாடா. இல்ல நான் வரதா இல்ல அவன் வரணும் கேட்டான்.
பார்த்தாரு.
ஏய் இங்க பாருடா, கவா கவான்னு பெரிய காலத்துல இருந்து கவா கவான்னு அடிக்கிறான்.
ஏய் வாடா, ஏய் வாடா, ஏய் வாடான்றேன்.
வா, ஒண்ணு மண்ணு உள்ள போய் தூங்க சொல்லு போ.
கீழே அடிச்சா மேலே அடிச்சா என்ன வாடா வாடான்றேன்.
தூங்க சொல்லு போ,
ஏய் வரவே இல்லடா, வர முடிய முடியாதா?
இங்க வா, வாடா. என்ன தெரியுமா சொல்ற?
என்ன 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 இங்கிலீஷ் என்ன உனக்கு?
என்ன தெரியுமா சொல்ற? அவங்ககிட்ட போய் நான் சொல்றது மட்டும்தான் நீ சொல்லணும்.
என்ன சொல்றது? சொல்றது மட்டும்தான் சொல்றேன்னு சொல்லு.
எப்படி?
எப்படி
நான் சொல்றது மட்டும்தான் நீ சொல்லணும்.
சொல்றது மட்டும்தான் சொல்றேன்னு சொல்றான்.
சொல்றது மட்டும்தான், சொல்றது மட்டும்தான் சொல்லணும்.
சொல்றது மட்டும்தான் சொல்லுவேன்.
போய் சொல்லு போ. எப்படி தெரியுமா?
ஐஸ்கிரீம்
இங்க பாரு, கோமாளிக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது.
கோமாளிக்கு கோமாளிக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது.
பொண்டாட்டி 10 மாசமா முழுகாதக்கிறான்னு சொல்லு போ.
பொண்டாட்டி அதானே
ஏய் போடா, போய் சொல்ற போடா.
ஐயா மகராஜா, கோமாளிக்கு
நண்பா ஏய்
கல்யாணம் ஆகி
சொல்றா.
6 மாசம் ஆகுது, 10 மாசம் முழுகாதுக்கிறான்.
ஏய் எப்படி?
கல்யாணம் ஆகி 6 மாசம் தான் ஆகுது, 10 மாசம் முழுகாதுக்கிறான்.
ஏய் இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. ஏன் போனோம்?
போடுறா, மடுப்பா போடுறா, வாங்குடா தாய வாங்குடா, இன்னி ரெண்டு வாங்குடா.
டேய்
என்னதான் பாக்குறானே, எடுத்துட்டுன்னா இல்ல.
காமாளி பொண்டாட்டி கேட்டா ஏன்டா போனோம்?
இல்ல அப்படி கல்யாணம் பண்ணி 6 மாசம் தான் ஆகுது, 10 மாசம் எப்படி ஆகிக்கும்?
ஆ எப்படி ஆயிக்கும்?
அவனத்தை கேட்கணும் நாம.
அவனைத்தான் கேட்கணுமா?
ஐயா நான் கேட்டு வரியா?
கேட்டு வாடா.
ஏண்டா அவன் கல்யாணம் பண்ணி 6 மாசம் தான் ஆகுது, 10 மாசம் எப்படி ஆகுதுன்னு கேட்கறான்.
என்னதுடா சொன்னான்?
கல்யாணம் பண்ணி 6 மாசம் தான் ஆகுது,
6 மாசம்
ஆ
10 மாசம் எப்படி? அது கொடுத்து விடு. அது
அது என்னடா நிலக்காட்டு மாமன் கம்மி. ஏய் அது எவனே சுனிமணி தட்டுறது? ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய்
ஏய் கட்றா.
ஏய் இருடா, எல்லாம் சொல்லி கம்முனு
ஏய் ஏய்
இரு.
இருடா. ஏய் இருடா, நான் சொல்றதை கேளுடா.
ஆ ஏய் கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது, 10 மாசம் எப்படி ஆகிக்கும் அப்படின்னு கேட்கறான்.
அவன் என்னடா சொன்னான்? 6 மாசம் ஆகுது. அது ஏன் சவரி புண்டான்னு சொல்லு போ. போடா, அப்படியே சொல்ற போடா, அப்படியே சொல்லு போ, அதே மாதிரி சொல்லு போ.
எவன் அடி வாங்கி ஆகிறது நீ ஒன்று
ஏய் அவன் அடிக்க மாட்டான், நான் வந்துருவேன், புறத்திலே வந்துருவேன், இன்னும் புறத்திலே வந்துருவேன், அடிக்கவே மாட்டான்டா போடா.
வந்துருவ வந்துரு வந்துருவ போய் சொல்ல மாட்டேன்.
சொன்னதை அப்படியே சொல்லணும். ஐயா
ஐயா மகாராஜா, அது ஏன் சபரி புண்டா, ஏ சபரி புண்டான்னு.
ஆ
போடா போடா. அவ்வளவுதான், அவனுக்கு இடுப்பே இல்லை.
கண்ணு
ஐயா மகாராஜா,
ஏய் டேய் இருந்தா இருக்கட்டும், நேரம் அதிகம் ஆகி கொண்டிருக்கிறது, சீக்கிரமா கட்ட வேண்டும்.
அது அவன் சொன்னாங்க. ஆ ஆ ஆமா கேட்டு.
ஆ
ஏய் உன்னு சபரி புண்டிக்கெல்லாம் சொல்லிக்க முடியாது.
என்னடா வர? ஓ அப்படியா, வர சொல்றானா?
ஆமா ஒழுங்கு பயிர் சொல்லணும். அவன் வர சொல்றான்.
ஓ பொண்டாட்டி முழுகாம இருந்தாலுமே பரவாயில்ல, வர சொல்றான்.
எத்தனை தடவை அடி வாங்குறது ஒரு மனுஷன்? ஆமா.
ஆ பொண்டாட்டி முழுகாம இருக்கும்போது எப்படா விட்டுட்டு வர முடியும்?
ஆ ஏய் ஏய் அது பக்கத்து பக்கத்து சொல்றான்.
ஏய் நீனே சொல்லியா? 10 மாசம் முழுகாத இருக்கிற பொம்பளை விட்டுட்டு வருவாங்களா வீட்டுல?
எத்தனை பேர் இருக்காங்க பார்த்துக்க மாட்டாங்க.
சொல்லு பாக்கு.
எத்தனை பேர் இருக்காங்க பார்த்துமா.
ஏய் இருடா, சொல்றதை கேளு.
ஆ
நேரம் இங்கிருந்து வண்டி எடுத்தேன்,
ஆ எங்க எடுத்து? ஆ
ராசிபுரம் ஜிஹெச்சுக்கு போனேன்.
காலையில தான் 12 மணி பேசுகிற மேலே போனேன். ஓமத்தேன்.
இருறா, ஏ நான் சொல்றதை கேளுடா.
ஆ ஆ
நான் சொல்றதை நீ சொல்லு. நேரா வண்டி எடுத்தேன்.
இந்த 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 வழி தான் போனேன், இந்த வழி தான் போனேன்.
ஏ பயமுறா, நான் சொல்றதை கேளுடா.
ஆ ஆ ஆமாம்.
வண்டியை எடுத்து நேரா எங்க போனேன்?
எங்கே போனேன்?
நேரா ராசிபுரம் ஜிஹெச்சுக்கு போனேன்.
நேரம் சரி அப்போ ஆ ஆ
எங்க போனேன்? கரெக்டாக போய் அவன்கிட்ட சொல்லிடணும்.
கரெக்டாக போனேன்.
நேரா ராசிபுரம் ஜிஹெச்சுக்கு போனேன். சரியா?
ஆ இதெல்லாம் சொல்லி அவன் அடி வாங்குறது சொல்கிறது கேட்குறேன்.
ராசிபுரம் ஜிஹெச்சுக்கு போயிட்டு சொல்றதே கேளுடா. கோமாளி பொண்டாட்டி ஒரு பெட்டுல,
கோமாளி பொண்டாட்டி ஒரு பெட்டுல, கோமாளி ஒரு பெட்டுல
கோமாளி ஒரு பெட்டுல, அப்படியே இது அவசரமா இருக்கிறாங்களும் வர முடியாதான்னு சொல்லு போ.
பொய்யெல்லாம் நெசமா
நெசமா தானே போடா.
எப்படி சொல்றது? நல்ல விளக்கமா சொல்லு.
நேரா வண்டியை எடுத்தேன்.
நேரம் வண்டி எடுத்தா
காதே கேட்காது.
கேட்காது.
வண்டியை எடுத்தேன்.
வண்டி எடுத்தா
நேரா ராசிபுரம் ஜிஹெச்சுக்கு போனேன்.
போன போன கோமாளி ஒரு பொட்டுல, நம்ம நாமக்கல் ஜி கோமாளி பொண்டாட்டி ஒரு பொட்டுல,
கோமாளி ஒரு பெட்டுல, கோமாளி பொண்டாட்டி ஒரு பெட்டுல, அவசரமா இருக்கிறாங்களா முடியாதான் வர முடியாதான்னு சொல்லு போ.
அப்படி சாக்கு போ.
ஆமாடா போய் சொல்லு போ.
ஐயா மகராஜா,
நீ மஞ்சா காலு ரெண்டு போ.
அப்படி
கோமாளி முக்க, கோமாளி பொண்டாட்டி குழந்தை பெக்க,
கோமாளி முக்கா, கோமாளி பொண்டாட்டி குழந்தை பக்கா.
மகாராஜா மண்டி போட்டு நக்கான்னு சொல்லு போ.
ஐயா மகாராஜா,
செல்வா.
கோமாளி முக்கா, கோமாளி பொண்டாட்டி குழந்தை பெக்கா, மகாராஜா மந்தி போட்டு நக்கா.
ஹாய் ஹாய் ஹாய். அற நான் தான் கூட்டம் ஏமாந்தவனா?
அப்புறம் போய் சூத்து சூத்த காட்டிட்டு
ஏய் ஏய்
கோமாளி பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்துருத்து. கோமாளி வண்டி லெவலா புடிச்சிருக்கிற பொண்டாட்டி வண்டி தள்ளி வரான்னு சொல்லு போ. கோமாளி வண்டி லெவலா புடிச்சிருக்கிற கோமாளி பொண்டாட்டி வண்டி தள்ளி வரான்னு சொல்லு போ. என்ன சொன்ன அப்படி சொல்லு பாப்போம். கோமாளி வண்டி லெவலா புடிச்சிருக்கிற பொண்டாட்டி வந்து வண்டி தள்ளுங்கிறான்னு சொல்லு போ.
ஐயா மகாராஜா, கோமாளி வண்டி பிடிச்சிருக்கிறான்.
இந்த ஏய்
கோமாளி பொண்டாட்டி வண்டி தள்ளின்னு வரேன்.
அப்படியா? அப்படி இருந்தா இருக்கட்டும். சீக்கிரமாக மெதுவாக கூட்டிட்டு வந்து.
கூட்டின்னு வர சொல்றேன்.
ஏய்
மெதுவா கூட்டிட்டு வருதா? மெதுவா போயிரு, உள்ள போயிரு. ஏ அங்க வந்து அடிக்குவான்டா. ஏ பையன் அவன் அடிக்குவான்டா.
ஓடு.
ஏ பையன் அடிக்கிறான். இங்க பாரு, இங்க பாரு, இரும்பு கடைக்கு எரிஞ்சிருவேன்.
ஏண்டா
ஒட்டி மத்தாளமெல்லாம் இரும்பு கடைக்கு எரிஞ்சிருவேன் முதுகுல. ஏ பையன் அடிக்கிறாதடா.
இது மட்டும் நான் ஏமாந்துவேன்.
ஏய் ஏய்
இந்த அதும நாட்டை ஆண்டக்கூடிய
அந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய
எந்த பேர் அதும தெரிந்து கொண்டாயா?
உந்தன் பேர் அதுமா சூரன்.
அதுமா தெரிந்து கொண்டாயாடா?
அதுமா சூரனுக்கு, அதுமா சூரனுக்கு, அதுமா சூரனுக்கு, கோமாளிக்கு. அதுமா சூரனுக்குன்னு மட்டும் போது ஏய் ஏய்னு கத்துறான். கோமாளிக்குன்னு போது எனக்கு தம்பி அவ்வளவுதான். மகாராஜா நீ யாரு? அதம்பா சூரனா? அதம்பா நாட்டை ஆண்டு வரக்கூடிய அதம்பா சூரன்.
ஆமாடா. ஆமா.
இப்பதான் மகாராஜா தெரிந்து கொண்டேன்.
அப்படியா?
ஓ அப்படி அப்படி
நிஜமாவா?
அதான் வெடிச்சிட்டு தவறம் போய் ஆட்டி
இன்னும் மட்டும் எங்கடா போனோம்?
இன்னி மட்டும் ஏ பையன் நான் வந்து
பையாவா?
அது வந்து ஃப்ளோர்ல வந்துருச்சு.
மடியில் உட்காந்து,
புலோர்ல இல்ல பில்லு போர்ல?
பில்லு எதுக்குடா பில்லு போருக்கு போனேன் நான்?
மடியில் உட்காந்து.
எப்படா போனேன்?
ஏய் ஏய்
இல்லடா, அது வாய் தவறி வந்துருச்சு மகாராஜா.
ஓ அப்படியா?
சூடு இல்லை, நான் உட்காந்து.
அது வாய் தவறி வந்துருச்சு.
ஏய்
ஆமா, நீ யாரு? அதம்பா நாட்டை ஆண்டு வரக்கூடிய.
நான் தான் அந்த அதுமானுடைய ஆண்டக்கூடிய அதுமாசுரன்.
ஓ அதம்பா சூரன் மகாராஜா. இப்பதான் மகாராஜா தெரிந்து கொண்டேன்.
அப்படியா?
ஆமா.
விட்றா கிளம் விட்றா, உளுந்து கும்பிட்றா,
இவன் என்னடா இப்படி
உளுந்து கும்பிட்றா.
உளுந்து கும்பிடணும்?
ஆமாடா. ஏய் நல்லா உளுந்து கும்பிடு,
கால் முடியலடா,
நல்லா உளுந்து கும்பிட்றா.
வரமாட்டேங்குது, கால் வரல.
எழுந்துடா மேல உளுந்து கும்பிட்றா.
எந்திரா மேடம்.
எழுந்துட்டான் எழுந்துட்டான் எழுந்துட்டான்.
ஆகட்டும், இருந்தால் இருக்கட்டும்.
ஆமா.
சீக்கிரமாக ஓடி சென்று என்னுடைய மகன் அமிர்தம் இருக்கின்றாள்.
ஆ. அமிர்தவல்லி.
ஆமா, ஒரு அடி சென்று அழைத்து வர வேண்டும்.
ஆ. ஓ அப்படியா?
ஆகட்டுமா?
அடியே யாரம்மா உள்ளார வாங்க மகனியார. என் பேரு பொற்கடலை போட்டுக்கம்மா வாய்க்குள்ள. அரே அம்மான்னு.